அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Shasha's Kitchen. இன்றைக்கி நம்ம பால் கொழுக்கட்டை பண்ண போகிறோம், vinayagar chathurthi ஸ்பெஷலாக. பால் கொழுக்கட்டைக்கு பார்த்திங்கன்னா நம்ம மாவு வந்து திரட்டுவோம் இல்லையா, அது ரொம்ப டைம் எடுக்கும். நம்ம எவ்வளோ மாவு எடுக்கிறோமோ அந்தளவுக்கு அது டைம் எடுக்கும். ஆனால் நான் சொல்கிற மாதிரி நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா எவ்வளோ மாவாக இருந்தாலுமே ஒரு நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். அந்தளவுக்கு ரொம்ப சூப்பரான ஒரு ட்ரிக்குங்க. நம்ம வீட்டில் இருக்க முறுக்கு புளியறதை வச்சு தான் இன்றைக்கி நம்ம செஞ்சு பார்க்க போகிறோம். ரொம்பவே சூப்பராக இருக்கும், ஈஸியாகவும் செஞ்சு முடிச்சிடலாம், செம்ம டேஸ்ட்டாகவும் இருக்கும் இந்த பால் கொழுக்கட்டை. இப்போ வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரம் எடுத்திருக்கேன். இந்த கிளாஸில் தான் நம்ம எல்லாமே அளவு எடுக்க போகிறோம். இந்த கிளாஸில் ஒரு கிளாஸ் அளவுக்கு அரிசி மாவு எடுத்திருக்கேன். இதுக்கு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெல்லத்தை துருவி வச்சுருக்கேன், அதை நம்ம சேர்த்துக்கலாம். இதோட ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு. ரொம்ப உப்பு சேர்க்க வேண்டாம், கொஞ்சமாக சேர்த்தா போதும். இது நார்மல் சுடுதண்ணியில் நம்ம பிசைய போகிறது கிடையாது. அது என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஒரு பாத்திரத்தில் 1.5 கிளாஸ் அளவுக்கு தண்ணி எடுத்திருக்கேன். ஒரு கிளாஸ் சேர்த்துருக்கோம், இன்னும் ஒரு அரை கிளாஸ் சேர்த்தாச்சு. மொத்தமாக 1.5 கிளாஸ் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துருக்கோம். இந்த தண்ணி வந்து கொஞ்சம் கொதிக்கட்டும். இப்போ பாருங்கள், கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் நான் அன்றைக்கி ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா, ஜவ்வரிசி இருக்கு இல்லையா, ஒரு 1/4 கப் அளவுக்கு ஜவ்வரிசியை ஊற வச்சுருந்தேன். தண்ணியெலாம் வடிகட்டி இப்போ எடுத்து வச்சுருக்கேன். ஜவ்வரிசி மட்டும் தண்ணியில் சேர்த்துடலாம். நம்ம ஊற வச்சனால இது சீக்கிரமாகவே வெந்துடும். இது வேகட்டும். இது வேகிற தண்ணி இருக்கும் இல்லையா, அந்த தண்ணியில் தான் நம்ம மாவே பிசைய போகிறோம். இங்கே பாருங்கள், ஜவ்வரிசி ஆல்மோஸ்ட் வெந்துருச்சு, டிரான்ஸ்பரண்ட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போது இந்த ஜவ்வரிசி வேக வச்சிருந்தாலும் தண்ணி இருக்கும் இல்லையா, அதை வடிகட்டி கொஞ்சமாக இதில் சேர்த்துக்கலாம். ரொம்ப சேர்த்துறாதீங்க, ஃபுல்லாக தண்ணியும் சேர்க்கணும் அவசியம் இல்லை, கொஞ்சமாக சேர்த்தா போதும். எவ்வளோ தேவைப்படுதோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதை பிசைஞ்சுக்கோங்க. எல்லாம் சேர்ந்து வரைக்கும் பிசைஞ்சுக்கோங்க. சூடாக இருக்கனால நான் ஸ்பூன் வச்சு கலந்துடுறேன். தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் சேர்த்து நீங்கள் நல்லா பிசைஞ்சுக்கோங்க. கொழுக்கட்டைக்கெல்லாம் எப்படி மாவு இருக்குமோ அதே மாதிரி நீங்கள் கொண்டு வந்துக்கோங்க. இது இருக்கட்டும், ஒரு 2 நிமிஷம் வரைக்கும் இது அப்படியே இருக்கட்டும். அடுப்பு ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். நம்ம எந்த கிளாஸில் மாவு அளந்தோமோ அந்த கிளாஸில் 1.5 கிளாஸ் அளவுக்கு வெல்லம் எடுத்து வச்சுருக்கேன். அதை நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு கிளாஸ் மாவுக்கு 1.5 கிளாஸ் அளவுக்கு வெல்லம் தேவைப்படும். மொத்தமாக 1.5 கிளாஸ் அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கோம். இதுக்கு ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்தா போதும். இதை வந்து கரைச்சி மட்டும் எடுத்தால் போதும், பாகுபதம் எதுவும் தேவையில்லை, கரைச்சி மட்டும் எடுத்தால் போதும். இப்போ வெல்லம் நல்லாவே கரைஞ்சிருச்சு. இது தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து நம்ம வந்து பால் சேர்க்க போகிறோம். நம்ம ஜவ்வரிசி வேக வச்சுருந்தோம் இல்லையா, அதிலே 3 கிளாஸ் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாம். நம்ம எந்த கிளாஸில் மாவு எடுத்தோமோ அதே கிளாஸில் 3 கிளாஸ் அளவுக்கு பால் எடுத்திருக்கேன்.
ஜவ்வரிசி வேக வச்சுருந்தோம் இல்லையா, அதில் தான் நான் சேர்த்துருக்கேன். இந்த பால் கொஞ்சம் சூடாகிட்டு இருக்கட்டும். இந்த டைமில் நம்ம மாவு பிசைஞ்சு வச்சுருந்தோம்ல, அதை போய் பார்க்கலாம். இப்போ நம்ம நார்மலாக எப்படி கொழுக்கட்டைக்கெலாம் அந்த மாதிரி மாவு எடுத்து கையில் இந்த மாதிரி உருட்டி நம்ம செய்வோம். இந்த மாதிரி செய்கிறது கொஞ்சம் டைம் எடுக்கும். ஆனால் நம்ம செய்கிற ட்ரிக்கை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா ஒரே நிமிஷத்தில் நீங்கள் எவ்வளோ மாவு வேணாலுமே நீங்கள் திரட்டிடலாம். இந்த மாதிரி தான் நார்மலாக எல்லோரும் பண்ணுவாங்க. ஆனால் நம்ம இன்றைக்கி எப்படி பண்ண போகிறோம் அப்படின்னா, முறுக்கு அச்சு இருக்கு இல்லையா, அதை வச்சு தான் பண்ண போகிறோம். இதில் கொஞ்சம் மாவு மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாவை லாஸ்ட்டில் நம்ம வந்து கரைச்சி ஊற்ற போகிறோம், அதுக்காக தனியாக எடுத்து வச்சுருக்கேன். மிச்சம் இருக்க எல்லா மாவுமே முறுக்கு அச்சு இருக்கு இல்லையா, 3 ஓட்டை உள்ள முறுக்கு அச்சு இருக்கு இல்லையா, இதான் நான் எடுத்திருக்கேன். இந்த தட்டு எடுத்திருக்கேன். இதில் நம்ம சேர்த்துடலாம். இப்போது பால் பாருங்கள், நல்லா பொங்கி வர ஆரம்பிச்சிருச்சு. பொங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம அடுப்பு சிம் பண்ணிக்கலாம். நல்லாவே பொங்கி வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம அடுப்பை சிம் பண்ணிக்கலாம். சிம் பண்ணிவிட்டு இப்போ கலந்து விடலாம். இப்போ வேகாத ஜவ்வரிசி கூட அதில் வெந்திருக்கும். 1 2 வேகாமல் இருக்கும் இல்லையா, அது கூட இப்போ வெந்திருக்கும். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இதில் ஏலக்காய் தூள் நம்ம சேர்க்க போகிறோம். இப்போவே நம்ம ஏலக்காய் தூள் சேர்த்துட்டோம் அப்படின்னா நம்ம கொலக்கட்டை வேகும் போது, இந்த பாலில் வேகும் போது நமக்கு வந்து கொலக்கட்டையிலே நல்லா ஏலக்காய் வாசம் இருக்கும். இப்போ நான் அடுப்பு சிம்மில் தான் வச்சுருக்கேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். அதில் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டாச்சு. இப்போது நம்ம அடுப்பு சிம்லேயே இருக்கட்டும். சிம்மில் வச்சு தான் நம்ம வந்து கொலக்கட்டையை வந்து நம்ம வந்து இதில் சேர்க்க போகிறோம். அது எப்படி சேர்க்க போகிறோன்றதை பார்க்கலாம் வாங்க. நம்ம முறுக்கச்சில் வந்து மாவு சேர்த்து வச்சுருந்தோமா, அதை எடுத்துக்கோங்க. இப்போது முறுக்கு வந்து கிராஸாக வைக்காதீங்க, ஸ்ட்ரெயிட்டாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த மாதிரி புழிஞ்சு விட்டுக்கோங்க. டைரெக்டாகவே இந்த பாலில் புழிஞ்சு விட்ருங்க. இந்த மாதிரி கட் பண்ணி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த ட்ரிக்கை நீங்கள் ஃபாலோ பண்ணி செஞ்சு பாருங்கள், ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். எவ்வளோ மாவு இருந்தாலுமே டக்கு டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். இப்போது நம்ம கொஞ்சம் மட்டும் இந்த மாதிரி புழிஞ்சு விட்டுட்டு ஓவர்லோட் பண்ண வேண்டாம், மாவில் அப்படியே கரைஞ்சிரும். இப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சம் சேர்த்துருக்கேன். இது லைட்டாக வேகட்டும், ஒரு அரை நிமிஷம் வரைக்கும் அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறம் செகண்ட் பேட்சாக வந்து நீங்கள் வந்து புழிஞ்சு விட்டுக்கோங்க. இங்கே பாருங்கள், லைட்டாக வெந்து மேலே வந்துருச்சு இல்லையா. இப்போ அடுத்தது இப்படி புழிஞ்சு விட்டுக்கலாம். இப்படி எல்லா மாவுமே இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக புழிஞ்சு விட்டுக்கோங்க. இப்படி எல்லா மாவுமே நான் புழிஞ்சு விட்டுக்கிறேன்.
பிழிஞ்சு விட்டாச்சு. இப்போ இது வேகணும் இல்லையா, இதை தொடாதீங்க. தொட்டிங்க அப்படின்னா என்னாகும் அப்படின்னா கரண்டி போட்டு கலந்திங்கன்னா அது அப்படியே கரைஞ்சி போயிடும் பாலில். சிம்லேயே வச்சு இது வேகட்டும். ஓரளவுக்கு வெந்தால் மட்டும் தான் அப்படியே வந்து அது ஷேப் வந்து மெயின்டைன் பண்ண முடியும். அதனால முடிஞ்ச அளவுக்கு இது வந்து தொடாதீங்க, இது வேகட்டும். சிம்லேயே கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போது இது வெந்துட்டுருக்க டைமில் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, கொஞ்சம் மாவு நம்ம தனியாக எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதை நம்ம கரைச்சி எடுக்க போகிறோம். இப்போ வாங்க கரைச்சி எடுத்துடலாம். நம்ம கொஞ்சம் மாவு எடுத்து வச்சுருந்தோம்ல, அதை வந்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கிறேன். இது ரொம்ப சேர்க்க வேண்டாம், கொஞ்சமாக சேர்த்தா போதும். இந்த அளவுக்கு மாவு எடுத்தாலே போதும். இதை வந்து தண்ணி சேர்த்து கட்டிகள் இல்லாமல் நல்லா கரைச்சிக்கோங்க. ஒரு 1/4 கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். கட்டி கொஞ்சம் கூட இல்லாத மாதிரி நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. கரைச்சிட்டோம், கட்டிகள் இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்துட்டோம். இது இருக்கட்டும். இப்போ நம்ம சேர்த்த கொழுக்கட்டை வெந்துருச்சான்னு பார்க்கலாம் வாங்க. இது வெந்துருச்சு. இப்போ செக் பண்ணி பார்க்க போகிறோம். இப்போது ஒரு ஸ்பூனை வச்சு லைட்டாக கட் பண்ணிங்கன்னா அது கட் ஆகும். இங்கே பாருங்கள், உங்களுக்கு காமிக்கிறேன். லைட்டாக அந்த மாதிரி கட் பண்ணாலே கட் ஆகும். இதுக்கு மேலே வச்சிங்க அப்படின்னா ரொம்ப வந்து வெந்துடும், ஹார்டாயிரும் கொழுக்கட்டை, அப்போ நல்லா இருக்காது. பாருங்கள், சாஃப்டாக இருக்குது இந்த கொழுக்கட்டை. பாருங்கள், ஈஸியாக கட் பண்ண வருது. இந்த மாதிரி தான் இருக்கணும். பார்த்தீங்களா, கட் ஆகுது. இப்போது நம்ம கரைச்சி வச்சிருந்தோம்ல மாவு, அதை சேர்க்கலாம். சேர்த்துட்டு ஒரு அரை நிமிஷத்துக்கு இது கொதிக்க விடணும். இந்த டைமில் நெய்யில் வந்து முந்திரியும் திராட்சையும் நம்ம வறுத்துடலாம் வாங்க. அடுப்பில் ஒரு பேன் வச்சுருக்கேன். இதில் வந்து நெய் சேர்த்துக்கலாம். நெய் வந்து உங்களுக்கு எவ்வளோ தேவையோ நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி 3 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். இதில் நீங்கள் கம்மி பண்ணாலும் கம்மி பண்ணிக்கலாம். நெய் உருக்கிருச்சு. இதில் வந்து முந்திரி சேர்த்துக்கலாம். முந்திரி சேர்த்துட்டோம். இது கொஞ்சம் பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் காஞ்ச திராட்சையும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். லைட்டாக செவந்து வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போது திராட்சையும் சேர்த்துக்கலாம். இது நல்லா பலூன் மாதிரி உப்பி வந்ததுக்கப்புறம் அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். பலூன் மாதிரி நல்லா உப்பி வந்துருச்சுல, இதை வந்து நம்ம செஞ்சு வச்சிருந்த பால் கொழுக்கட்டை சேர்த்துடலாம். ஒரு அரை நிமிஷமாக கொதிச்சிட்ருக்கல, இதை சேர்த்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கொழுக்கட்டை வந்து ரொம்ப திக்காக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். நம்ம ஆறுனதுக்கப்புறம் நம்ம வந்து வெள்ளை பாகு சேர்ப்போம் இல்லையா, அப்போ உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். இதை லைட்டாக கலந்து விட்டுக்கோங்க. இப்போ ரொம்ப திக்காக இருக்கு இல்லையா, கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறமும் திக்காக தான் இருக்கும். இப்போ கொஞ்சம் ஆறிடுச்சு. இந்த டைமில் நம்ம கரைச்சி வச்சிருந்தோம் இல்லையா வெள்ளைப்பாகு, அதை சேர்த்துடலாம்.
சேர்த்துட்டு இது நல்லா கலந்து விடுங்க. இப்போ கரெக்டான பதத்துக்கு வந்துடும். கரெக்டான பதத்துக்கு வந்துருச்சு. நீங்கள் ஃபஸ்ட் டைம் பால் கொழுக்கட்டை பண்ணுறதா இருந்தாலுமே இந்த மாதிரி ஒரு செஞ்சு பாருங்கள். ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாம். யார் வேணாலும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு தேங்காய் பால் சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை. வேணும்னா லாஸ்ட்டில் ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு திக்கான தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். இதுவே ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சினா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணால் தான் அந்த வீடியோ நிறைய பேருக்கு ரெக்கமெண்ட் ஆகும். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்த்துட்ருக்கீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அது கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த மாதிரி ரெசிபீஸ்லாம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஃபேமிலிஸ்க்கும் யாருக்காவது பிடிக்கும் அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ண மறக்காதீங்க. நம்ம அடுத்த வீடியோ சந்திக்கலாம்.